Hi friends, welcome to Shazana's Veetu Sapadu. இன்றைக்கி நம்ம சேனலில் mutton கறி சாறு இடியப்பத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம டிஷ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள், கால் கிலோ mutton வந்து இந்த மாதிரி எலும்பும் கறியுமா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா வந்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கப் சின்ன வெங்காயம், அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன் பொடிஸ் பொடிசாக. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு விழுதும் ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறமா மிளகு சீரகத்தூள், இதை வந்து நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க நம்ம எப்படி சமைக்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் நான் குக்கர் வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இதில் எண்ணெய் ஊற்றிடலாம். குக்கர் வந்து காஞ்சிருச்சு ஏற்கனவே. இப்போ வந்து நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிரட்டும். இப்போ வந்து நான் வெட்டி வச்ச ரெண்டு வெங்காயத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து வெங்காயம் நிறையா ஆட் பண்ணுங்க, அதான் செம்ம டேஸ்ட் கொடுக்கும். இது கொஞ்சம் வதங்கிரட்டும். அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துட்டு இப்போ நம்ம இதில் வந்து வரமிளகா ஆட் பண்ணலாம். இப்போ இதையும் நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கிரட்டும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிடலாம். இதையும் தரவா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணக்கப்புறமா இதோட பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க நல்லா. இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து குழந்தைங்க இருக்காங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் காரத்தை இதில் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் இதில் மெயினே அந்த காரம் தான், அது இருந்தால் தான் இந்த டிஷ்ஷுக்கே செம்மையாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கறி ஆட் பண்ணிடலாம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுலாம்.
அடுத்து உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இது லைட்டாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணூறு எம்எல் வந்து தண்ணி ஆட் பண்ணணும். அதாவது ஒரு செம்பு தண்ணி இதில் ஆட் பண்ணுவேன். நான் இப்போ இந்த கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம வந்து எதுலையாவது தொட்டு சாப்பிட ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிடலாம். இந்த கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தண்ணியாக தான் இருக்கணும். அதனால் நான் நிறைய தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் இதில் வந்து நம்ம எலும்புலாம் போட்டிருக்கனால வேக கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நான் இதை வந்து ஒரு முப்பது நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துடுறேன். இப்போ நான் மூடிடுறேன். இதை நான் உங்களுக்கு வெந்தோடனே காமிக்கிறேன். இப்போ முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட கறிச்சாறு வெந்துருச்சு நல்லா. இப்போ நான் உங்கள்கிட்ட இதை ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து மிளகா சீரகத்தூள் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை ஆட் பண்ணிடுறேன். இது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றுறேன். இப்போ நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். இது ஃபுல்லாக நான் மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மள்ட்ட கறிச்சாறு வந்து சுட சுட செம்மையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே. ஸோ இது வந்து இட்லி, தோசை அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இடியப்பத்துக்கு ஒன்றுமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டே போட்டு விடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.